அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் இனிமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்க சித்தப்பா அவரை வீசா, நீ தானே பிரேமுக்கு டீசல் வச்சு கோளாறு கொடுக்குறவன் அப்படின்னு சொல்லி சித்தப்பா கேட்டுருந்தா பாரு. ஐயா இல்லைங்க ஐயா இல்லைங்க ஐயா அப்படின்ட்டு இந்த ஒரு வாட்டி தடுத்து போங்கன்னு சொல்லி அப்புறம் பேசி அப்புறம் உடனே போயிடுச்சு. அந்த இதை அப்படியே டீலில் விட்டுருங்க அப்படின்னு சொன்னது. அதுக்கப்புறம் தான் நான் ஒரு நாள் சாப்பிடாமே இருந்தேன். ஐயோ தீர்வு ஒரு வருஷம் உண்டாக்குங்கிறோன்னு. ஐயோ அவர் நான் காசுல என்ன சொல்றாரு, தம்பி நானும் உள்ள கூட எல்லாத்தையும் பார்த்து சொல்றேன், நாமளும் தனியா போவோம் நம்ம அப்படிங்கிறாரு.
ஏய்
ஐயோ ஒரே கொடுமையா இருக்கே. ஐயோ பெரியப்பா ஏன் எப்படி பண்ற அலுமாலாம் வந்த ஒரு நாள் ஃபுல்லா ஊருக்கே வரல. மறுநாள் போன் அடிச்சு சொல்லி முடிஞ்சு போச்சுடா வாடான்னு சொல்லி தான் ஊருக்கே வந்தான். அது வரைக்கும் வந்த வரவே இல்லை.
சேக்கு சேக்கு தம்பி மாட்டான்ல.
அது வரைக்கும் வரல. எங்க சித்தப்பாக்காரன் குடிக்கவே வரல போட்டானே. அந்த ஆள் பேர்ல வந்துச்சு.
அப்புறம் யாரும் தீர்த்துல போனாங்கன்னு சொன்னாங்க.
ஏன் பானை மட்டும் சொன்னானோ. அதுக்கப்புறம் கோடா ஸ்ட்ரைட்டா போயாச்சு. போனோடனே அப்புறம்
ஆ கூட அந்த விஷயத்துல நம்ம ஊருக்கு ஹெல்ப் பண்ணுவான்.
ஏய் எங்
நல்லா அந்த விஷயத்தை காப்பாத்திட்டான்.
ரொம்ப
எல்லாத்தையும் செய்வான், எல்லாத்தையும் செய்வான்.
எங்களுக்கேமே ஹெல்ப் பண்ணான்டா.
இல்லை, நம்ம ஊர் ஸ்டேஷன் உள்ளே போகாத அளவுக்கு பேசி முடிச்சுடுவான்.
அதனால அதுல ஒன்னே காப்பாத்திட்டான். இல்லைன்னா நாங்க இல்லைன்னா நாங்க குண்டாசுல போறது
சரி நம்ம ஆளுங்க எல்லாம் என்ன, நீ நம்ம அதாவது கவுன்சிலர் பிடிச்ச சும்மா கூடாது.
எல்லாம் குண்டாசு தான்.
ஸ்டேஷன் உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஃபோன் அடிச்சு சொல்லுவார்.
காப்பாத்திட்டான் மனுஷன்.
இது முடிச்சிடு முடிச்சிடு முடிச்சிட்டு.
அது மறக்க முடியாத விஷயம்.
ஆனால் நல்லா நல்லா
அதெல்லாம் தங்கமான ஆள்டா. நம்ம சும்மா குறைலாம் சொல்லக்கூடாது. அங்கே ஜா
அது என்ன சொல்றேன், இன்னும் ஊர்ல ரெண்டு பானை இருக்குடா. அதுனா அந்த ரெண்டு பானை எடுத்துட்டானோ பார்த்தா கோயிலுக்கு முன்னாடி வச்சிருக்கானோ மன்னார் கோயில். அதான் பாவீங்களா, நல்லா நுரைச்சி போய் கிடக்குது ரெண்டு பானை.
என்னடா போட்டி செஞ்சீங்க?
என்னது ஏன் எவனா எவனா உன் சேனல்ல பார்க்கணும், எங்கடா காய்ச்சி நின்று என்ன வச்சுட்டு போறதுக்கா? இது என்ன கொடுமை.
பாய்.
இப்போ என்ன பழம் போடணும், இந்த பட்டை எங்கே போடணும்?
கடுக்காப்பட்டை ஊரியா நண்டு போன பழம். ஆனா என்ன கீழே குண்டு, மேல பானை ஓட்டக்கூடாது, அதுக்கு மேல தட்டு, அதுல மவுத்து வச்சு சைக்கிள் டியூ இந்த டியூப் இருக்கு, டியூப்பு டியூப் போட்டால் அது மொத்த தண்ணி மேலே ஒரு சின்ன குண்டான், சூடா சூடா தண்ணி மாற்றிட்டே இருக்கணும். அது அப்படியே ஆள் வந்து டியூப் இறங்கிட்டே இருக்கு. கர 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 கரன்னு. நான் ஒரு நாள் சாப்பிடணுண்ணே பயம் வந்துருச்சு. ஐயோ ட்ரெயின்லாம் பார்த்ததே இல்லையே. ஐயோ மணியாரும் போயிட்டு வந்தான். மதுவிலக்குலேருந்து ரிப்போர்ட்டே மணியாருக்கு வந்துருச்சு, இந்த ஊரில் இந்த மாதிரின்னு.
ஐம்பத்தி அஞ்சாயிரம் பேர் சொல்றியா?
ஐயோ அதோட விட்டேன்.
ஐம்பத்தி ஆயிரம் பேர் சொல்றியா?
ஐயோ இவங்க கூட இனிமேல் சேரக்கூடாது. அப்பா ஐநூறுரூவாய்க்கு ஆசை, ஐநூறுவாய்க்கு ஆள் ஒரு லிட்டர் எடுத்துக்கலாம். நானும் சரி சரக்குன்னு தான் கிடைக்கும் போல அப்படின்ட்டு பண்ணா இதில் தண்ணி குடமா கொண்டு வந்து ஊத்துறேன்.
இது நான் அதானே யாரும் எங்க போய் யாராவது இருக்குமா? சீனியர் தான் ஜூனியர் கற்றுக்கலாம்.
லாரியில் லாரியில் கொண்டு வந்து அது நல்லா இருந்துச்சு, சும்மா ஜவ்வுன்னு இருந்தது.
உன்னை பார்த்து எடுத்துக்கலாம்.
அப்பா
என்னை பார்த்து சின்னவங்க
நல்லா பொட்டுக்கலையும் அதுக்கும் கரெக்டாக இருந்தது. இருக்குது.
பொட்டுக்காயா?
அப்பா அம்மா ஒன்றா
ஆ சைடு பொட்டுக்கலை தான்.
அப்பா அம்மா வளர்ப்பு கரெக்டாக இருந்தால் எல்லாமே
ஒரு கிளாஸ் அடிச்சோன்னா ட்ரைன் ஆயிடுச்சு.
ஏய்
எங்க ஊர்ல மட்டும் மணி சித்தப்பா தான் மாட்டிக்கிட்டாரு.
வாழ வைக்க
போய் பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் ஜெயிலில் இருந்தார். ஒரு மாசம் சாராய மேட்டர் தான். அது கை காலமா பிடிச்சாங்க.
கொரோனா வந்து நல்ல கொரோனாடா இல்லை?
செம்ம ஜாலி.
எப்படி சரியா வருது?
கையில் ஒரு ரூபா இல்லைன்னா கூட கொரோனா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
ஆ
கஷ்டப்பட்டாலும் கொரோனாவில் வந்து நல்லா ஜாலியான வாழ்க்கை.
நல்லா சாப்பாடு, நல்லா சுத்துறது, நொங்கு ஓட்டுறது, அது வெட்டுறது, இது வெட்டுறது, பிரியாணி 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 போடுறது.
திரும்ப ஒரு கொரோனா வந்தால் நல்லா தான் இருக்கும் இல்லை?
உனக்கு ஏன் அந்த ஆச்சு?
கொரோனா வந்து எல்லாத்தையும் மாற்றி விட்டுருக்கு. ஒரு ரெண்டு லட்சம் பேர் செத்துருப்பாங்க உலகத்தில் ஃபுல்லாக.
ரெண்டு லட்சம் பேரா?
ம்
ஆனால் ஒரு பத்து பாஞ்சு லட்சம் பேர் செத்துருப்பாங்க. அது சைனாவிலே ப பாஞ்சு லட்சம் பேர் செத்துருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு இருபது முப்பது லட்சம் பேர் செத்துருப்பானுங்க கொரோனாவில். நம்ம ஊரில் ஒரு பத்து பேர் சாவல டக்கு டக்குன்னு இல்லை?
இனிமேல் கொரோனா இல்லை,
பிச்சை முத்தெல்லாம் சாக வேண்டிய ஆளா?
இதெல்லாம் ஹார்ட் அட்டாக் தானே.
ஹார்ட் அட்டாக்கு அதனால வந்து ட்ரீட்மெண்ட்டு மாற்றி கொடுத்துட்டானுங்க.
கொரோனாவும் போட்டது கொரோனா போட்டு எழுதிருக்காங்க.
ஆ ஆ ஹார்ட் அட்டாக்கு கொடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட்டை கொரோனா ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து கொண்டு விட்டாங்க இல்லை? ஏன்னா நல்லா இருந்திருக்கும்.
எங்கே அவர் பாடியாக ஊருக்கே போகலையா?
சுருக்காட்டிலே வச்சு சுருக்காட்டிலே ஜேசிபி வச்சு பறித்து அப்படியே எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க.
அப்படியே ரிசல்ட் எடுத்துட்டு வந்தான்.
அவருக்கெல்லாம் அதை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. இல்லை, பாவம் அநியாயத்துக்கு ஏமாற்றி விட்டாங்க.
ம்.
ग्यारह बच्चा हो गया, आप लाइन में आए, कोई भी आए नहीं। இல்லை சொல்லுங்க, எங்கேருந்து பண்ணுறீங்க சொல்லுங்க நண்பா, கமெண்ட் பண்ணுங்க. எங்கேருந்து சொல்கிறேன்? நான் கேட்குதா? நான் பேசுறது கேட்குதா? வீடியோ உடையுது. இன்னும் நிறைய எம்பிலாம் இருக்குது அதில். டிலே ஆகுது, என்ன காரணம்? வந்தவன் ஓடிட்டான். ब्लडी नॉनसेंस कंट्री फूड्स लड़की होता आए तो तुम ही बोल बोल दे. हाँ சொல்லு, எங்கேருந்து பேசுகிறீங்க? என்ன ஊர் நீங்கள்?
சொல்லுங்க நண்பா. இப்போ கொஞ்ச நேரம் பெட்ஷீட்டு கரம் கூடண்டா, கை வலி, கொஞ்ச நேரம் விரிச்சு போட்டுக்கிறேன். வந்து ஒரு தலைன்னு வச்சுட்டு கேட்டுக்கோங்க. ஏன் வீடு எப்படி வந்து எப்படிடா பார்ப்பாங்க கஸ்டமரு? இல்லை, அதுவரை உன்னை தொட மாட்டேன், இந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று. யோ வாங்கய்யா, எங்கேயா போறீங்க? என்ன மச்சான் வீடியோ உடையுது, நோ குவாலிட்டி. ம் இப்படி வந்து யாரும் பா பார்க்க மாட்டாங்கடா. பன்னெண்டு மணி ஆகணுமா? அப்போ பன்னெண்டு மணிக்கு போட்டுக்கலாமா? ஆ, நான் பன்னெண்டு மணிக்கு லைவுக்கு வரேன். நெட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓகே, பன்னெண்டு மணிக்கு வரேன். ஆனால் ஜியோ பன்னெண்டு மணிக்கு க்ளோஸ் ஆகாதாடா? வந்துடுமா? பரவாயில்லையா? ம் क्या बात है, बोलो. చార్ ఆద్మీ లైవ్లో ఉన్నారు. మీరు నేమ్ என்ன చెప్పయ్యా. நெட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் போகுது. என்ன காரணம்? ஜியோக்காரன் வரைய நம்ம இன்னும் ஒரு ஆள் நீங்கள் வெளியே போங்க, நான் நெக்ஸ்ட் வரேன். Two o'clock okay.